நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா எம்ஹெச்சிசியோட நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நம்ம ஓவராலாக எல்லாமே கொடுத்தாச்சு, ஓகேங்களா? நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா எம்ஹெச்சிசியோட, ஏன்னா எக்ஸாம் எல்லாருமே நல்லா பண்ணிக்கிறீங்க முடிஞ்சளவு நிறைய பேர். ஏன்னா நீங்கள் போ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் போகலான்னு சொல்லி நிறைய எய்மோட இருப்பீங்க, ஓகேங்களா? அதனால இன்டர்வியூ ப்ராசஸ் நல்லா பண்ணணும், ஓகேங்களா? சில மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து இன்டர்வியூ ப்ராசஸில் மார்க் கம்மியாக வாங்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் எல்லாமே புரிஞ்சு உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நாம் என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஃப்ரீ வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் பண்ணலான்னு சொல்லி இருக்கோம், ஓகேங்களா? எத்தனை பேர் இதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்க ஃபஸ்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குரூப் ஓப்பன் பண்ணுறதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்ல. எத்தனை பேருக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குதோ எல்லாருமே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்டை வச்சு தான் எத்தனை பேருக்கு இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? நாம் எம்ஹெச்சிசியோட இன்டர்வியூ ப்ராசஸில் என்னென்ன கேட்பான்னு சொல்லி எல்லாமே சொல்லியாச்சு. அதே போல் வந்து ஓஇ எக்ஸாமுக்கு என்னென்ன ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் கேட்பாங்கன்னு சொல்லி எல்லாமே அனலைஸ் பண்ணி கொடுத்தாச்சு. ஓஇ எக்ஸாமுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு என்னென்ன மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க அதெல்லாமே உங்களுக்கு இன்டர்வியூ ப்ராசஸில் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு இன்டர்வியூ ப்ராசஸில் எப்படி இருக்குன்னா ஒன் டே வந்து உங்களுக்கு ஓவரால் லைவ்ல வந்து உங்களுக்கு என்னென்ன கேட்பேன்னு சொல்லி என்னென்ன நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் டே வந்து தனித்தனியாக இன்டர்வியூ ப்ராசஸ் கைடு பண்ணுவோம். மார்னிங் ஈவினிங் உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயாக இருக்குதோ அந்த டைம் நீங்கள் சொல்லுங்கள். அந்த டைமில் உங்களுக்கு இன்டர்வியூ ப்ராசஸ் நடக்குங்க. அது இல்லாமல் நீங்கள் என்ன இன்டர்வியூ ப்ராசஸோட எண்டிங்கில் நீங்கள் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க எல்லாமே அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லுவோம், ஓகேங்களா? எல்லாத்தையுமே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அதே போல் நீங்கள் வந்து என்னென்ன கேட்க சான்ஸ் இருக்குது, எக்ஸ்பெக்டேஷன் கொஷின் எல்லாமே கொடுப்போம். நம்ம ஃபஸ்ட்டு செல்ஃப் இன்ட்ரோ தெளிவாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. எது மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ணணும், அவங்க என்ன என்ன கிராஸ் கொஷின் கேட்பாங்க அது எல்லாமே அனலைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தது நீங்கள் எஜுகேஷனல் என்ன எஜுகேஷனல் முடிச்சிருக்கீங்க அது ச அதை பற்றி சில கொஷின் கேட்கலான்னு சொல்லியிருந்தா அதுக்கு எல்லா டிகிரிக்கு என்னென்ன ஸ்டாண்டர்டு கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நாம் வந்து அடுத்தது வந்து ஹைகோர்ட் அந்த உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தை பற்றி என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன் கொஷின் எல்லாம் கேட்கலான்னு சொல்லி நாம் ஓவராலாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தா அந்த வீடியோ இன்னைக்கு அல்லது நாளைக்கு வந்துருங்க, ஓகேங்களா? அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கங்க. அந்த வீடியோவில் பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா ஓவராலாக உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதெல்லாம் தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் கரண்ட் அஃபேர்ஸ்னால் கரண்ட் அஃபேர்ஸ் தான் மிக முக்கியமான அந்த இடத்துல மிக முக்கியமாக ப்ளே பண்ணி. ஏன்னா எல்லாருமே மித்த கொஷின் எல்லாருமே எல்லாரும் கரெக்டாக ஓரளவுக்கு சொல்லிடுவீங்க, கரண்ட் அஃபேர்ஸ் தான் ஓரளவுக்கு சொல்ல முடியாது, ஓகேங்களா? அந்த இடத்துல நீங்கள் தான் ப்ராப்ளமாக இருக்குது, அதை மட்டும் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு மிக முக்கியமான ப்ளே பண்ண அந்த இடத்துல, ஏன்னா எல்லாருமே எல்லா கொஷின் சொல்லிடுவீங்க, அது சிலருக்கு தெரியாத இடத்துல நீங்கள் அது ஸ்ட்ராங்காக சொன்னீங்கன்னா உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் நல்லா கிடைக்கும், ஓகேங்களா? அதே நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இதையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் உங்களோட இன்டர்வியூ ப்ராசஸ் எண்டிங்கில் நீங்கள் சில மிஸ்டேக் கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் சில அதெல்லாம் பண்ணுவீங்க, அதையெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக நாங்கள் சொல்லிடுவோம், ஓகேங்களா? அதையெல்லாம் எப்படி குறைக்கிறது, அதை எப்படி இது பண்ணுறது. ஃபஸ்ட் இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லோரும் கொஞ்சம் இதுதான் கொஞ்சம் சொதப்பீங்க. அதுக்கடுத்து இன்டர்வியூ ப்ராசஸ் ஸ்டடி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு ஃபீலிங் நல்லா பண்ண முடியும். நீங்கள் எந்தெந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணீங்க எல்லாமே நாங்கள் சொல்லும்போது அதையெல்லாம் நீங்கள் கரெக்டாக மிஸ்டேக்கெல்லாம் கேதர் பண்ணி அதை அடுத்த டைம் இன்டர்வியூ வரும்போது நீங்கள் அந்த மிஸ்டேக்கெல்லாம் பண்ண மாட்டீங்க. அதனால தான் interview one or two time attend பண்ணுங்க. ஏன்னா எக்ஸாமில் எல்லாருமே பெஸ்ட்டாக நல்ல மார்க் எடுத்திருக்கிறீங்க. இன்டர்வியூ நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களா தான் இருக்குது. அதனால் இன்டர்வியூ பெஸ்ட்டாக பண்ணுங்கள். இன்டர்வியூ பெஸ்ட்டாக பண்ணுறதுக்கு நம்ம சேனலில் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து இன்டர்வியூ ப்ராசஸ்க்காக நீங்கள் இப்போ ப்ராசஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஜா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்க அதை பார்த்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஒரு குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணி அதில் வந்து தனியாக உங்களுக்கு எந்தெந்த டேயில் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி எல்லாமே நாம் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணி கேட்டு அந்த அன்னைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ ப்ராசஸ் எடுப்பாங்க. நாங்கள் இல்லாட்டி இன்னொருத்தர் வருவாங்க, அவங்க இன்டர்வியூ ப்ராசஸ் எடுப்பாங்க. நீங்கள் கேட்குற கொஷின்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபையாக ஆன்சர் சொல்கிறீங்க அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு தே நீங்கள் எக்ஸாமினர் ஜூனியர் சீனியராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து தேர்ட்டிக்கு எவ்வளோ மார்க் மேக்ஸிமம் கொடுக்கலாம், அதில் நீங்கள் என்னென்ன கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணீங்க எல்லாமே அனலைஸ் பண்ணி நாங்கள் கொடுப்போம். இது வந்து உங்களுக்கு ஒரிஜினல் இன்டர்வியூ போகும்போது உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இதெல்லாம் சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எக்ஸாம் நல்லா பண்ணியிருப்பீங்க, இன்டர்வியூ தான் ரொம்ப முக்கியம். இன்டர்வியூவில் நல்லா பாருங்கள், அதுதான் உங்களோட வேல்யூ, உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கை ஒருநிலைப்படுத்தி அதையெல்லாம் பார்த்துக்குங்க. ஓஇ எக்ஸாம் எழுதுறீங்கன்னு கேட்குறீங்க, நாங்கள் எங்களுக்கு ப்ராக்டிக்கல் என்னென்ன இருக்குன்னு சொல்லி ப்ராக்டிக்கல் என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன் கேட்கலாம் எல்லாமே நம்ம வீடியோவில் போ கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ வந்து practical round plus plus oral oral test எல்லாமே கண்டக்ட் பண்ணுறோம். அதுவுமே அப்கமிங்கில் எத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட் ஆக்குறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ கட் ஆஃப் வச்சுக்கிறேன் எனக்கு கிடைக்குமான்னு சொல்லி அதை கேட்காதீங்க. அது எத்தனையோ வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து இன்டர் ஃப்ரீ இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ரெடியாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள், அதை பற்றி பேசலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து அதையெல்லாம் பார்த்துக்கிங்க, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு என்ன அப்டேட் வரப்போனா நம்மளோட ரிசல்ட் தான் வரப்போகுது. ஏன்னா டிரைவருக்கான ஓரல் டெஸ்ட்டு ஓ அவங்களோட ஸ்கோரு அதெல்லாமே தெரியிற அளவுக்கு விட்டாச்சுங்க. நெக்ஸ்ட் ப்ராசஸ் நம்மளோட எக்ஸாமினர் ஜூனியர் சீனியரோட தான் இருக்குது. அதனால தாங்க இப்போ இருந்தே உங்களை ரெடி ஆகிக்குன்னு சொல்கிறது. கண்டிப்பாக நீங்கள் ரெடி ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ ப்ராசஸ் பயம் இல்லாமல் இருக்குது. நீங்கள் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு எல்லாமே உங்களுக்கு ஓவராலாக கொடுப்போம். அதுலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்டா அங்கே டேரெக்டாக போகும்போது எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ண மாட்டீங்க. அதையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது, ஓகேங்களா? இதையெல்லாம் நீங்கள் பார்த்து மிஸ்டேக்கை குறைச்சிக்கலாம். இதுக்கு இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் உங்களுக்கு ரொம்ப விருப்பமாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் I am interested சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்களோ அதை பொறுத்து நம்ம நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and supporting.